இந்த கேப்ல தான் எங்கேயோ விழுந்திருக்கு மோதிரம்.
மோதிரம் வாங்க சொன்னது.
தேடுறா தங்கம் ப்ளீஸ்டா, என் கண்ணுக்கு தெரியலடா, கண்ணு வேற தெரியாம நான் குருட்டு பையன் ஆயிட்டேனே.
நீ தொலைப்ப, நாங்க வந்து உனக்கு தேடி தரணும். செல்லம் கில்லன்னு கொஞ்சம் வைப்பதா நீ.
சரியா ராஜாத்தி, என் கண்ணு குட்டி நீ, பசுமாடு எருமாடு எருமாடு.
இதே சாக திட்டுறியா நீ?
கண்ணு தெரியல ராதா, எனக்கு வேற குருட்டு பையன் ஆயிட்டேன் நானு, எனக்கு எங்கன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. நான் தேடு ராதா,
ஒருத்த மோதிரத்தை தொலைச்சிட்டு இவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்ற. இப்படி வச்சனா
அடிக்காத ராதா, குழந்தை பையன் ராதா நானு. எங்க அப்பா எங்களை அப்படி வளர்த்தாரு.
நீ குழந்தை பையனா?
சரி தேடு, மோதிரம் காணும்.
நகை விற்கிற விலைக்கு மோதிரத்தை வச்சுட்டு என்ன சர்வசாதமா பேசிட்டு.
நீ இது உள்ள பாரு, கை விட்டு பாரு.
எது உள்ளடா
இந்த செடிக்குள்ளதான் எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு. சாவி எடுத்து இப்படி சுத்தின உள்ள போயிடுச்சோ.
இது உள்ளதான் ஏன்டா போச்சு?
தேடு தேடு, அது உள்ள கை விடு. ஏதோ பாம்புக்கு முதா கொத்துட்டோம், பாம்புக்கு முதா கொத்துட்டோம்.
ஏய்
நான் ரெடியாகி வந்துட்டேன்டா. என் ஒய்ஃப் வெளில போயிருக்காடா. நான் இப்ப எஸ்கேப் பண்ணாதான் உண்டு. ஏய் மாப்பிள்ள விருப்பத்தாரா டேய், இன்னும் ஹாஃப் அன் ஹவரா? என் ஒய்ஃப் வேற வந்துட்டாடா. சரி நான் டைம் பாஸ் பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன் சரியா? ஆ சரி சரி, வை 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 வை.
என்ன பண்ற?
ஒன்னும் இல்லப்பா, போப்பா. நீ
என்னதான் பண்ற?
நீ போறியா? உன் வேலையை பாரு போ. என்ன பாலாஜி மோதிரம் கொடுத்தாண்டி வச்சு தர சொல்லி சேடிக்கிட்ட.
பண்ணிட்டு இருக்க? சரி
நான் என் ஒய்ஃப் இல்லடா வெளில போயிருக்கா, வந்தவொடனே வச்சு தரேன்டான்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்தேன் 2.5 கிராம் மோதிரம்.
சரி,
வண்டியில இருந்து இப்படிதான் இறங்கி வந்தேன். வண்டியில இருந்து கிளம்புறப்பெல்லாம் இருந்தது. பார்த்தா வீட்டுக்குள்ள போய் பாக்கெட்ல பாக்குறேன், காணோம்டி மோதிரத்தை.
காணோமா?
ஆமா 2.5 கிராம் டி.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஏய் அவனுக்கு அங்க அவனுக்கு சேடிக்காரன் பழக்கம் இல்லையா?
எதனா தொலைச்சிட்டு காணான்னு தேடிட்டு இருப்ப.
சரி வச்சு கொடுறான்னு ஏன்ட்ட கொடுத்தான். சரி எனக்கு தெரியாதா என் ஒய்ஃப் வருவான்னு சொன்னேன். நீ எங்க போயிருந்த?
நான் மார்க்கெட் போயிருந்தேன்.
ஏன் ஒண்ணுமே வாங்கிட்டு வரல, வெறும் கை வீசிட்டு வர? இதை திருட போனியா?
நானே செம்ம டென்ஷன்ல வந்திருக்கேன்.
தக்காளி விலை ஏறிடுச்சு 70 ரூபா, போயிட்டு ரெண்டு ரெண்டு தக்காளி ஆட்டையை போட்டு வரலாம் தானே போயிருப்ப. அங்க கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி வந்திருப்ப.
ஏண்டா ஏண்டா மார்க்கெட் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஜிபே பண்றது காசு அனுப்புடானா நக்கலா பேசிட்டு
நீ வேற கொஞ்சம் கம்முன்னு இருக்கியா? நானே 2.5 கிராம் மோதிரத்தை தொலைச்சு தேடிக்கிட்டு இருக்கேன். வெறுப்பது என்ன எங்க போச்சுன்னு தெரியல, கொஞ்சம் தேடி கொடு ராதா பிளீஸ்.
தேடு. ஏய்
ராதா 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 ராதா,
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
எனக்கு கண்ணு சரி தெரியல ராதா, வயசாகி போய்.
இப்பயே ஒத்துக்கிறியா?
சரி நான் ஒத்துக்கிறேன் வா, நான் கழட்டு பையன் தான், வா தேடு.
உனக்கு வந்து நான் தேடி கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேனா?
சரியா பிளீஸ் ராதா, பழி வாங்காத ராதா.
உன்னோட வேலையை நான் பார்க்கணுமா?
சில நேரத்துல தொலைச்சவன் கண்ணுக்கு தெரியாது, ஆமா மத்தவன் கண்ணுக்கு தெரியும்.
ஆஹா, தொலைச்சிட்டா எப்படி தெரியும்?
தேடு. இந்த செல்விய கவரை இப்படிதான் போச்சு, ஒருவேளை அது எடுத்துன்னு போயிடுச்சோ.
நீ மோதிரம் தொலைச்சியா வேற?
ஆமா ராதா, சத்தியமா மோதிரம் தான். 2.5 கிராம் ராதா. அவன் வச்சு தர சொன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு குழந்தைக்கு.
நிஜமா சொல்ற?
சத்தியம் உமல சத்தியம். நான் எப்போ உமல பொய் சத்தியம் பண்ணிருக்கேன்?
ஏன் கலாட்டா பேசிக்காதடா பைத்தியக்காரா.
தேடுற தங்கம். அது பாரு, அங்கிருந்து வந்தேன், வண்டியில இருந்து இறங்கி இங்க பாரு, வண்டி அங்க விட்டேன். விட்டுட்டு இப்படிதான் வந்தேன், இப்படியே நடந்து வந்தேன், இப்படிதான் போனேன் கேட்டுக்குள்ள. அப்ப இந்த கேப்ல தான் எங்கேயோ விழுந்திருக்கு மோதிரம்.
உன்னை யாரு அவங்க கிட்ட எல்லாம் மோதிரம் வாங்க சொன்னது?
தேடுறா தங்கம் பிளீஸ்டா, என் கண்ணுக்கு தெரியலடா, கண்ணு வேற தெரியாம நான் கூட்டு பயில ஆயிட்டேனே.
நீ தொலைப்ப, நாங்க வந்து உனக்கு தேடி தரணும். செல்லம் கில்லன்னு கொஞ்சம் அப்பதான் நீ
சரி ராஜாத்தி, என் கண்ணு குட்டி, நீ பசுமாடு, எருமாடு எருமாடு.
இதே சாக திட்டுறியா நீ?
கண்ணு தெரியல ராதா எனக்கு, வேற குருட்டு பையன் ஆயிட்டேன் நானு. எனக்கு எங்கன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. தேடு ராதா,
ஒருத்த மோதிரத்தை எதுவும் தொலைச்சிட்டு இவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்ற. இப்படி வச்சனா
அடிக்காத ராதா, குழந்தை பையன் ராதா நானு. எங்க அப்பா எங்களை அப்படி வளர்த்தாரு.
நீ குழந்தை பையனா?
சரி தேடு, மோதிரம் காணும்.
நகை விற்கிற விலைக்கு மோதிரத்தை தொலைச்சிட்டு என்ன சர்வசாதமா பேசி.
நீ இது உள்ள பாரு, கை விட்டு பாரு.
எது உள்ளடா
இது இந்த செடிக்குள்ளதான். எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு. சாவி எடுத்து இப்படி சுத்தின உள்ள போயிடுச்சோ.
இது உள்ளதான் ஏன்டா போச்சு?
தேடு தேடு, அது உள்ள கை விடு. ஏதோ பாம்பு கிம்பு தான் கொத்துட்டோம், பாம்பு கிம்பு தான் கொத்துட்டோம்.
ஏய் செடியில ஏற்கனவே பயந்துட்டு நான் கையை விட்டுட்டு இருக்கேன்.
சொன்ன
பாம்பு யூத்து நினைப்பா உனக்கு.
எங்க போச்சுன்னே தெரியல ராதா.
சாவி எப்படி சுத்திட்டு தான் வருவியா?
ஸ்டைலா வந்தேன் கொஞ்சம், என்ன பண்றதுன்னு தெரியல.
வயசான காலத்துல ஸ்டைல் வேற பேசிட்டு வேற எங்கெங்கெல்லாம் போன?
அந்த இங்க பாரு, இது உள்ளதான் இருக்கணும் எங்கேயாவது.
இது உள்ளையா?
ஆமா,
இது உள்ள எங்கடா இருக்கு? புதாரா இருக்கு.
எங்க போச்சுன்னு தெரியலையே.
பயமா இருக்குடா உள்ள.
ஒரே நிமிஷம் இரு.
நீ என்ன தேடி தேடி சொல்லிட்டு நீ இப்படி உலாத்திட்டே நிக்கிற.
இது ஹலோ, ஆ வந்துட்டியாடா? ஆ சரி வரேன்டா. வை.
எங்கடா காணோம் இதுல?
சரி தேடி வைக்கிறியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ எங்க போற?
வரேன், தேடி வை. இங்கதான் விழுந்து கிடக்கும், தேடி வை. 2.5 கிராம் அப்படி கிடைச்சதுன்னு வச்சுக்கோ, நீ எடுத்துக்கோ மோதிரத்தை போ.
நீ அவ்வளோ நல்லவன் இல்லையா?
நான் எதுக்கு அவனோட மோதிரத்தை எடுத்து?
சும்மா எடுத்துக்கோ, பரவாயில்ல, செலவு பண்ணு ஏதாவது. இல்ல நீ போட்டுக்கோ மோதிரத்தை போ. 2.5 கிராம்.
ஏய் ஒழுங்கா சொல்லு, நீ மோதிரம் தொலைச்சியா இல்லையா?
ஏய் சீ எடுப்போ, இங்கதான் கிடக்கும் பாரு, தேடிக்கிட்டு இருப்போ. நான் போயிட்டு வரேன்.
ஒன்னும் புரியல. நீ தொலைச்சதுக்கு நான் எதுக்கு தேடணும்? நீ
வேணும்னா தேடி எடுத்துக்கோ, எனக்கு என்ன?
எனக்கு எதுக்குடா வேணும்?
உனக்கு வேணாமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ஏய்
எனக்கு ஒண்ணும் வேணாம். அடுத்தவங்க பொருளுக்கு நான் ஆசைப்படுறவளே கிடையாது.
அப்ப எதுக்கு வந்து எங்க அப்பாவுடைய பொருளுக்கு நீ ஆசைப்பட்ட?
என்னது
எங்க அப்பாவுடைய பொருளுக்கு நீ எதுக்கு ஆசைப்பட்ட?
என்னது ராசா?
நான் யார்? எங்க அப்பா பொருள் தானே, என்ன ஏன்டி நீ ஆசைப்பட்ட?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஆ தப்புதான் தப்புதான் தப்புதான்.
இப்பதான் சொன்னேன் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்க. நான் எங்க அப்பாவுடைய செல்லக்குட்டி பொருள்றி.
தெரியாம ஆசைப்பட்டுட்டேன். ஏய் இங்க வாயேன்.
என்ன என்ன
என் வேலையும் கெடுத்து உன் வேலையும் கெடுத்துட்டு இப்ப வந்து என்ன டென்ஷன் படுத்து என்ன?
அது ஒண்ணும் இல்லை, இங்க வா, இங்க வா, ஓரமா வா. பாலாஜி கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் மாவு மச்சான் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு. சரி நான் பார்த்தேன், நீ நடந்து வந்தேன். நான் தான் சொன்னேன் மச்சான் நமக்கு ஒரு அடிமை சிக்கிடுச்சு, நீ பொறுமையா வா, அதுக்குள்ள நாங்க டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு சும்மா வந்து கூட பேசணும்னா பேச மாட்டேன், ஏதாவது தங்க இங்க தொலைஞ்சிச்சுன்னா தான் கூட இருந்து தேடுவேன். அதான் ஒரு அவுத்து விட்டேன் போ.
வீட்டுக்கு போ.
ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது ரவி?
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
ஏண்டா கால் வலிக்கு நடந்து வந்தவள இப்படி தேடி தேடி தேடி.
சரி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காது, உள்ள போ, உள்ள போ. பாரு காலம் கெட்டு போய் கிடக்கு, உள்ள போ. நீ வேற அழகா இருக்கியா, பயமா இருக்கு எனக்கு. போ, அவனா கொத்தின் போட போறான். போ போ, உள்ள போ, உள்ள போ.
ரவி நீ பண்றது
மாமங்கார இல்லைன்னா நீ வெளியில வரக்கூடாது, சரியா?
ரவி இந்த மாதிரிலாம் பேசுறாள வச்சுக்காத, மூக்கு உடச்சிரும், கல் எடுத்து மண்டையை உடச்சிரும் பாத்துக்கோ.
போ
எப்ப பார்த்தாலும் இடம் விளையாடுறதே பழப்பா போச்சு உனக்கு. மோதிரம் தொலைச்சானா மோதிரம் 5 பைசாக்கு வக்கல் மோதிரம் தொலை.
போடி, போ போ. பாரு உன் சொந்தக்காரங்களாம் வந்துட்டு நிக்கிறாங்க பாருங்க, பேசிட்டு போ உள்ள.
அப்புறம் உனக்கும் அவங்க சொந்தக்காரங்க தான்.
சரி வரட்ட, டைம் பாஸ் ஆச்சு எனக்கு, போ. ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு, போ. என் மச்சான் வந்துருவான்.
எப்பவுமே நீ வெட்டியா தானே இருக்க,
மணி கரெக்டா 11:59. கடை திறக்கிறப்ப நாங்க என்ன ஃபர்ஸ்ட் கஸ்டமரா இருப்போம். நாங்க அங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நானே என் மச்சான் தான் அந்த கடைக்கு.
வேற என்ன பொழப்பு?
எங்களுக்குள்ள போட்டி, யார் ஃபர்ஸ்ட் ஒரு கோட்டர் வாங்குறோம்ட்டு. அதான் இப்போ கிளம்பு.
கூச்சமே இல்ல.
வரட்டா?
வேற எதனா போய் சாதிக்க பாருடா, சோதிக்க பாக்காத.
இங்க பாரு, பக்கத்து வீட்டுல கோழி வளர்க்குறாங்கல்ல, அதை அடிச்சு குழம்பு வைக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி அடிச்சு குழம்பு வைக்கணுமா?
ஆமா,
வா, யார் யார் அடிக்கிறாங்கன்னு பாப்போம்.
பை.